பண்ண போகிறோம் காந்த விசை கோடுகளை அழகாக நம்ம பேப்பர் வச்சு வரைவோம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், தெரியறதுக்காக இந்த கண்ணாடி, டிரான்ஸ்பரண்டான இந்த கண்ணாடியை வச்சு வரைவோம். அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், இந்த வியூவுக்காக அடியில் பேப்பர் வச்சுருக்கோம். இந்த காந்தத்தை இங்கே வைப்போம். வச்சுட்டு இந்த கண்ணாடியை எடுத்து மேலே வைப்போம். மேலே வச்சுட்டு என்ன பண்ணணும், இப்போ இந்த துருவை போட்டிங்கன்னா இந்த காந்த புலத்தை பார்க்கலாம். வடமுனையில் தொடங்கி தென்முனையில் முடிவடையும் மூடிய வளைகோடுகளாக இருக்கும். தெரியுதா? நல்லா இந்த அட்ஜஸ்ட் பண்ணால் இந்த ஷேப் வரும். அப்படியே இந்த காந்த விசை கோடுகளை பார்க்கலாம்.
அதில் ஒன்று போட்டு விடு, டிப்பு போட்டு விடு, டிப்பு போட்டு விடு.
பாஸ் பண்ணு. ரெண்டு காந்தத்தை வச்சிருக்கிறோம். ஒன்று வடக்கு தெற்கு, ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சிருக்கோம். இப்போ காந்த விசை கோடுகளை பார்க்கலாம். இந்த காந்த விசை கோடுகள் இந்த இதுலேருந்து ஒன்று வருது, அதுலேருந்து ஒன்று வருது. ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு முன்னாடி பேப்பரில் வரைகிறதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணலாம், கண்ணாடியில் அழகாக வரையலாம். இப்போ இந்த ரெண்டு வடமுனையும் வடமுனையும் விளக்குற மாதிரி வைப்போம். வச்சா எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வடமுனையும் வடமுனையும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இதனால் எப்படி விசை காந்த விசை கோடுகள் உருவாகுதுன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த இடத்துல இந்த விளக்கு விசையை பார்க்கலாம்.
சார் ஹோம்ஒர்க் மட்டும் எழுதி போட்டா சார்?
நல்லா பேசுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு விசையை பார்க்கலாம். ஆனால் எண்ணெய் எஸ் வைக்கும்போது இந்த இங்கேருந்து கோடு இப்படி போகும், எண்ணெயிலேருந்து எஸ்ஸுக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுதுன்னா விலகி போகிறத பார்க்கலாம்.
இப்போ காந்தத்தை நடுவில் வச்சுருக்கோம், சுற்றி காந்த ஊசி பெட்டி இருக்குது. இப்போ இந்த காந்தத்தை சுற்றுறோம், என்ன நடக்குதுன்னு பாருங்க. எல்லா காந்த ஊசி பெட்டிலையும் இந்த நீடில்ஸு சுற்றுறதை பார்க்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். கட்டி தொங்க விட்டிங்கன்னா அது மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சரிம்மா, அதை வச்சு தூக்கா. என்ன இதுவே ஒட்டிக்குதே?
ஏ அந்த சூடு.
ஒட்டிக்கிச்சு. ஐயோ, அறிவாளி, இதுதான் கேட்டுக்காத.
இதுக்கு தான் அவரு தான் பண்ண சொன்னாரு.
இது என்னது?